Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் அறிமுக உரையை தொடர்ந்து இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதாம்பிகை குறித்த தியான ஸ்லோகங்களையும் அதற்கான பொருளையும் சிந்திக்க இருக்கிறோம். ஸ்லோகம் 1. சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்ய மௌலிஸ்புரத் தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகி மாபீன வக்ஷோருகாம் பாணிப்யாம் அலிபூர்ண ரத்ன சஷகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌம்யாம் ரத்னகடஸ்த ரக்தசரணாம் தியாயேத் பராம் அம்பிகாம். தொடர்வது இந்த தியான ஸ்லோகத்தின் பொருள். சிந்தூரம் போல் சிவந்த திருமேனியும் மூன்று கண்களும் சந்திரன் ஒளிரும் மாணிக்க கிரீடமும் முறுவல் முகமும் பெருத்த மார்பும் தேன் நிறைந்த ரத்தின கிண்ணமும் செங்குவளை மலரும் ஏந்திய கரங்களும் ரத்தின கலசத்தில் பொருந்திய சிவந்த திருவடிகளும் உடைய பரதேவதையை தியானிக்கிறேன் என்பதாக இந்த ஸ்லோகத்தின் பொருள் அமைந்துள்ளது. தொடர்வது இரண்டாவது ஸ்லோகம். அருணாம் கருணா தரங்கிதாட்சீம் திருத பாசாங்குஷ புஷ்பபான சாப்பாம் அணிமாதி பிராவிருத்தாம் மயூகை ரகமித்யேவ விபாவயே பவானீம். தொடர்வது இப்பாடலின் பொருள். சிவந்த உடலும் கருணை அலைகள் பாயும் கடல் போன்ற கண்களும் பாசம் அங்குசம் புஷ்பபானம் கரும்புவில் தாங்கிய கரங்களும் பெற்றவளாய் அணிமாதி சக்திகள் சூழ விளங்கும் பவானியை அகம் என்னும் தத்துவமாக பாவிக்கிறேன் என்பதாக அமைகிறது. தொடர்வது மூன்றாவது ஸ்லோகம். தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசித வதனாம் பத்மபத்ராய தாக்ஷீம் ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலித்த லசத் ஹேம பத்மாம் வராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததம் அபயதாம் பக்தநம்ராம் பவானீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகல சுரனுதாம் சர்வ சம்பத் பிரதாத்ரீம். தொடர்வது இந்த மூன்றாவது தியான ஸ்லோகத்தின் பொருள்.
தாமரையில் அமர்ந்திருப்பவளும் மலர்ந்த முகமுள்ளவளும் தாமரை இதழ்கள் போன்ற நீண்ட கண்கள் உடையவளும் பொன்ஒளி பெற்று பொன்னாடை அணிந்தவளும் பொற்றாமரையை கரத்தில் தரித்தவளும் அழகிய வடிவுடையவளும் அனைத்து அலங்காரங்களுடன் திகழ்பவளும் அபயம் அளிப்பவளும் அடியவர்களிடம் இரக்கம் கொண்டவளும் ஸ்ரீ வித்யாரூபிணியும் சாந்தமூர்த்தியும் அமரர்களால் துதிக்கப்பட்டவளும் அனைத்து செல்வங்களையும் அருள்பவளுமான பவானி தேவியை நான் தியானிக்கிறேன் என்பதாக இந்த பாடலின் பொருள் அமைகிறது. நிறைவாக தியான ஸ்லோகத்தின் நான்காவது ஸ்லோகம். ச குங்கும விலேபனாம் அலிகச்சும்பி கஸ்தூரிகாம் சமந்த ஹசிதேக்ஷணாம் சசர சாப பாசாங்குஷாம் அசேஷ ஜனமோகினீம் அருணமால்ய பூஷாம்பராம் ஜபா குசும பாசுரம் ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம். தொடர்வது இப்பாடலின் பொருள். குங்குமப்பூச்சு உள்ளவளும் கஸ்தூரி திலகம் தரித்தவளும் முறுவல் பூத்த பார்வையுடையவளும் அம்பு வில் பாசம் அங்குசம் ஆகியவற்றை தரித்தவளும் எல்லா மக்களையும் மோகிக்கச் செய்பவளும் சிகப்பு மாலையும் ஆபரணமும் ஆடையும் அணிந்தவளும் செம்பருத்தி மலரின் நிறமுடையவளும் ஆகிய அம்பிகையை ஜபகாலத்தில் சிந்திக்க வேண்டும் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. எந்த ஒரு மந்திரங்களையோ நாமங்களையோ நாம் சொல்வதற்கு முன்பாக அந்தந்த தேவதைக்குரிய தியானத்தை நாம் உபாசிக்க வேண்டும். முதலில் நம் கண்முன் தேவதை வர வேண்டும். அதன் பிறகு அவள் குறித்த அஷ்டோத்திர சதநாமாவளியோ திரிசதியோ அல்லது சகஸ்ரநாமமோ நாம் கூறலாம். இவ்வாறாக தியான ஸ்லோகம் என்பது ஒவ்வொரு பாட்டிலும் இன்றியமையாத ஒன்றாக அமைகிறது. நாமும் இங்கே அம்பிகையை மேற்கூறிய வண்ணம் தியானம் செய்து பிறகு அம்பிகையின் ஒவ்வொரு நாமங்களாக நாம் தினமும் சிந்திப்போம். நாளை முதல் ஒவ்வொரு நாளும் நாம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் ஒவ்வொரு நாமாக்களையும் வரிசையாக சிந்திப்போம். பொருள் உணர்ந்து சொல்லுவோம். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் செல்வர் சிவனடி கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து என்று மணிவாசகப் பெருமான் கூறுவார். அதேபோல் இங்கேயும் நாம் சொல்லுகின்ற நாமத்தின் பொருளை உணர்ந்து சொல்லும் பொழுது நமக்கு மனதில் மட்டற்ற மகிழ்வு ஏற்படுவதோடு நமது பலன்களும் இரட்டிப்பாகவோ அளவு கடந்தோ கிடைக்கிறது.
இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தியான ஸ்லோகங்களையும் அதற்கான பொருளையும் சிந்தித்தோம். இதனை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.